பசியும் பட்டினியுமாய் வாடிக்கொண்டிருப்பார்கள். எங்களை நினைக்கிறதுக்கு யாருமே கிடையாது. உண்மையே சொல்றேன், எங்களை நினைக்கிறது 10 ரூபா கொடுத்து எந்த உதவி செய்யறது யாருமே கிடையாது. சாகட்டும், அவ்வளவுதான். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியே இல்லாதவர்களாக நாங்கள் மாறினோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் எங்கள் இருந்தோம். அன்பு சகோதர சகோதரிகளே, ஹோட்டலில் போய் வேலை செஞ்சேன், தட்டு கழுவுனேன், கையெல்லாம் புண்ணாக போயிடுச்சு. கடைசியில் அந்த வேலையும் செய்ய முடியல. ஊருக்கு வந்தேன். ஊரில் வந்து சொல்லுவாங்க, நிறைய பேர் சொன்னாங்க, தம்பி உன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, நீ ட்ரெயினில் போய் பிச்சை எடுத்தினா நிறைய பேர் பிச்சை போடுவாங்க, தப்பு இல்லைப்பா, உன்னை பார்த்தா நிறைய பேர் பிச்சை போடுவாங்க சொன்னாங்க. உலகம் என்னை பிச்சை எடுக்க வைத்து விட்டதுன்னு சொல்லி மனவேதனை. நான் என்னால் என்ன பிரயோஜனம், நான் உயிரோடு இருந்து என்னையா பிரயோஜனம்னு சொல்லி வாழ்க்கையை முடித்து விட வேண்டும். வாழ்க்கை கசந்து போன நிலையில், அந்த நிலையைத்தான் ஒரு வனாந்தரமான இடத்திற்கு போய் மார்போடு மார்பு அடித்து கொண்டு அழுதேன். உலகத்தில் கடவுளே இல்லையா? கடவுள் ஒருத்தர் இருந்தா நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன்? யார் அந்த கடவுள், யார் அந்த கடவுள் என்று சொன்னேன். உண்மையான கடவுள் யாரா இருக்கீங்களா? என்னை சந்திங்க என்று சொல்லி அழுதேன். உண்மையை சொல்றேன், இந்த எளியவன் ஏழையனுடைய சத்தத்தை உலகம் கேட்கவில்லை. ஆனால் இந்த எளியவனுடைய சத்தத்தை பரலோகத்தின் தேவன் கேட்டார். ஹல்லேலூயா. உண்மையை சொல்றேன், கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கே அவர் ஆகாரத்தை கொடுக்கிறாராம். ஹல்லேலூயா. எளியவனுடைய சத்தத்தை பரலோகம் கேட்கும். நிச்சயமா சொல்றேன், இந்த உலகத்துல எந்த மனுஷனையும் தேவன் அற்பமா எண்ணுகிறவர் அல்ல. அதற்கு நானே சாட்சி. ஹல்லேலூயா சொல்லுவாங்களே, ஹல்லேலூயா. நண்புக்குரியவர்களே, ஒரு ஆடு மேய்க்கிற சகோதரர் மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. இயேசு என்னோடு கூட பேசினார். என் வாழ்க்கையில் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. ஒரு ஊழியரோடு சேர்ந்து ஞானஸ்நானம் எடுத்து ஒரு ஊழியரோடு சேர்ந்து 3 வருஷம் பணிவிடைகளை செய்து கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், கொரியர் ஆஃபீஸில் உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன் தம்பின்னு சொன்னார். எனக்கு எழுத படிக்க தெரியாது, சுத்தமாக தமிழ் கிராமர் தெரியாது. நைட்டெல்லாம் அழறேன், ஆண்டவரே எனக்கு ஒன்றுமே தெரியாது, எந்த வேலையும் செய்வதற்கு நான் தகுதி இல்லாத ஒரு மனிதனாக இருக்கிறேன், ஏன் இந்த உலகத்தில் நான் வாழணும், எந்த வேலையுமே செய்யாத தகுதி இல்லாதவனாக இருக்கிறேன்னு சொல்லி அழுது கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் கர்த்தர் என்னோடு பேசினார், மகனே, உலகம் உன்னை பலவீனனாய் பார்க்கிறது, நான் உன்னை பலவானாய் பார்க்கிறேன். என்னுடைய ஊழியத்துக்கென்று நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ வருவாயா என்று கேட்டார். நான் சொன்னேன், ஆண்டவர், உம்முடைய ஊழியம் செய்வதற்கு எந்த தகுதியும், படிப்பு அறிவில்லாதவன், முட்டாள், சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவன், நான் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன், உம்முடைய வேலை செய்வதற்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை என்று சொன்னேன். ஆண்டவர் சொன்னார், உலகத்தில் எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி நானே என்று சொன்னார். என்னை பின்பற்றி வா, நான் உன்னை தேசத்தின் கடை